நாள் நடந்த திருவிழால தான் அந்த முத்துப்பாண்டிய ரவுடிக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தினான். அப்பதான் தெரிஞ்சது முத்துப்பாண்டியும் தாரணியும் ஒரே ஃபேமிலின்னு. முத்துப்பாண்டி தாரணியோட தாய் மாமாவாம்.
ம் சரிப்பா, நீங்க அந்த தாரணிங்கிற பொண்ணுக்கு ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்கல்ல?
ஆமாம்மா, அது மட்டும் இல்ல, அந்த ஃபேமிலிக்கு வேற என்ன உதவி தேவைப்பட்டாலும் செய்யறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்.
ம் தேங்க்ஸ்பா.
சரிம்மா, சாப்பிடு.
ம்
நல்லா அள்ளி சாப்பிடுமா.
ம்
ஹாசினி கண்ணு இன்னும் கொஞ்சம் வைக்கட்டா?
மாரியம்மா, குழம்பு போடுங்க.
ம் சாப்பிட்டு போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் வச்சுக்க.
ம் அப்புறம்
ஹாசினி, இனிமேலாவது நீ இங்கேயே தங்குவியா?
ம்
இல்லம்மா, நான் பல தடவை கேட்டுட்டேன். வைஷாலி அப்படி என்ன உங்ககிட்ட கோரிக்கை வச்சிருக்கா? நீ இப்ப எந்த ஊர்ல இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தயவு செஞ்சு அப்பா கிட்ட சொல்லுமா.
அப்பா ப்ளீஸ், உங்ககிட்ட நான் எந்த உண்மையும் மறைக்க விரும்பல. நேரம் வரும்போது நான் கண்டிப்பா சொல்றேன். இப்போதைக்கு அதை பத்தி எதுவும் கேட்காதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
சரிம்மா, சாப்பிடு.
ம்.